இவன் தந்திரன் படத்தின் இரண்டாம் பாகத்தின் படப்பிடிப்பு பூஜையுடன் தொடங்கியுள்ளது. இயக்குனர் ஆர் கண்ணன் இயக்கத்தில் கௌதம் கார்த்திக், ஸ்ரத்தா ஸ்ரீநாத், ஆர் ஜே பாலாஜி நடிப்பில் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு வெளியான படம் இவன் தந்திரன். இதன் இரண்டாம் பாகத்தை கண்ணன் உருவாக்கும் நிலையில் வடசென்னை, கேஜிஎஃப் டூ படங்களில் நடித்த சரண் சக்தி கதாநாயகனாக நடிக்கிறார். இந்த படத்தின் பூஜை நிகழ்ச்சி மயிலாப்பூரில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக நடிகை சுஹாசினி மணிரத்னம் பங்கேற்று படப்பிடிப்பை தொடங்கி வைத்தார்.
மெட்ராஸ் டாக்கீஸோட செல்ல பையன் சொல்லலாம், ரொம்ப ஃபேவரட் செல்ல பையன் அப்படின்னு சொல்லலாம். ரிசல்ட்டை மட்டும் பார்க்குற பார்த்துட்டு இருக்கோம் நம்ம, அதுதான் வெளியில வருது. அதுக்கு முன்னாடி இருக்கிற ப்ராசஸ் வந்து யாருக்கும் தெரியறதில்ல. முக்கியமா சினிமால இருக்கிற அந்த ப்ராசஸ் யாருக்குமே தெரியறதில்ல. ஒரு விஎஃப்எக்ஸை பார்த்து இது தப்பா பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்களே தவிர, அந்த சினிமா எடுக்கிறதுக்கு எப்படி எல்லாரும் சேர்ந்து ஒர்க் பண்றாங்க அப்படிங்கிறதையும் ஸ்டடி பண்ணா லைஃபுக்கே வந்து ஒரு பெரிய பாடமா இருக்கும் எல்லாருக்கும்.